வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன். தமிழ் திரைப்பட உலகில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் உள்பட பிரபல திரைப்பட நடிகர்களுக்கு சண்டை காட்சிகளில் டூப் நடிகராக நடித்தவரும் பின்னாளில் ஸ்டண்ட் மாஸ்டராக விளங்கியவருமான திரு சாகுல் ஹமீர் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி கூறிய வீடியோ பதிவை எம்ஜிஆர் தரிசனம் பதிவு செய்கிறது.
எல்லாமே தெரிஞ்சவர் அவர். என்னைக்கு நாடோடி மன்னனில் டைரக்ட் பண்ணாரோ அன்னை அதில் இருந்து அவர் இல்லாத ஷாட், அவர் இருக்கிற ஷாட்டுக்கு அப்புறம் அவர் தான் கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறது, ஆங்கிள் பண்ணுறது எல்லாமே அவர் தான். வேறு யாரும் அவருக்கு தெரியாததே கிடையாது. ஃபைட்டு சீக்வன்ஸ் இருக்குன்னு வைங்களேன், ஷாம் சுந்தர் மாஸ்டர் கூடுவார், இதுதான் சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி கம்போஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். செட்டுக்குள்ள 20 நாள் ஃபுல்லாக ரிஹர்சல் நடக்கும். சுற்றி சுற்றி ஸ்டார்ட் பண்ணி மேலே போய் அதை போய் படிக்கட்டி ஏறி வந்து உருண்டு உருண்டு உளுந்து எல்லாம் வந்து பண்ணி விடுற வரைக்கும் எல்லாம் கம்போஸ் பண்ணி வச்சிருவோம். அதான் வருவார். அங்கேருந்து வந்தோடனே என்ன ஃபைட் பார்க்கலாமா பாரு, வருவார். வந்தோடனே உள்ளே வந்து ஃபைட் பார்ப்பார். நான் அடிச்சு கிடிச்சு எல்லாம் ரவுண்ட் பண்ணி காமிப்பேன். எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் அவராக திங்க் பண்ணுவார். திங்க் பண்ணிட்டு அந்த இடத்துல அந்த ஷாட்டு நம்ம அந்த போன படத்தில் வச்சோம்ல அந்த ஷாட்டு, அது வேண்டாம் தூக்கிடுங்க, அதை எடுத்துகிட்டு வேறு மாதிரி பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒன்று பார்த்தோம் பாருங்க, அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அது நல்லா இல்லை, வேற மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு அவரே செஞ்சு காப்பார். வந்து இப்படி பண்ணால் எப்படி இருக்கும் பாரு அப்படிம்பாரு. பார்த்தா அதுக்கு பார்க்குற நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னா அவர் மைண்டில் 1000 வச்சிருக்காரு, அதையும் நம்மகிட்ட சொல்லுவார். சொல்லிட்டு இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு ஃபைட்டுன்னு எடுக்க போனால் அவரை தவிர யாரும் எடுக்க முடியாது. அது மாதிரி கேமரா ஆங்கிள் அவர் மாதிரி கேமரா ஆங்கிள் வைக்கவும் முடியாது நம்மளால். அதே மாதிரி சாங்கு நம்ம சொல்கிறோம், எம்எஸ் விஸ்வநாதனும் வாலி இவங்கெல்லாம் படாத பாட்டு போடுவாங்க அவர்கிட்ட வந்து. ஏன் கேளுங்க, எழுதுனதை என்கிட்ட காமிங்க, சொல்லுங்க பாரு, கரெக்டாக வாலி சார் சொல்லிக்கிட்டே வருவார். இது இது நல்லா இல்லையா பாருங்க அப்படின்னு. இதே மாதிரி உயிரை எடுத்துருவார் அவர். உயிரை எடுத்து அதே மாதிரி எம்எஸ் விஸ்வநாதன் வாசிச்சு வாசிச்சு கையில் பிளட்டு வரும், அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஃபுல்லாக ஒரு 100 மெட்டாவது கம்போஸ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அப்போ கேட்பாரு, அந்த ஃபர்ஸ்ட்ல போட்டோம் பாருங்க, அந்த இதுங்க எடுங்க, இதில் சேருங்க பாரு. இப்படி சேர்த்து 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 பண்ணதுக்கப்புறம் தான் அந்த சாங்கு ஹிட் ஆகும். அந்த சாங்கு ஹிட் ஆனதுக்கப்புறம் அதே எம்எஸ் விஸ்வநாதனுக்கும் வாலி சாருக்கெல்லாம் அப்போ இருக்கிற சந்தோஷம் இருக்க, அவர் உயிரை எடுத்திருப்பாரு. ஆனால் அந்த உயிர் எடுத்ததுனால தான் அந்த சாங் அவ்வளோ ஹிட் ஆகுது. ஹிட் ஆகுது காரணமே அதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு மனசு வேதனை இருக்கு முதல்ல, என்னடா இப்படி எப்படி உயிர் எடுக்கிறான்னு. ஆனால் அந்த சாங்கு பிக்சரைஸ் பண்ணி படம் பார்த்து ஆடியன்ஸ் கை தட்டுறான் பாருங்க. அப்போதான் அவங்களுக்குலாம் எம்ஜிஆர் சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நம்ம உயிரை எடுத்தால் கூட பேர் வந்துருச்சு, புகழ் வந்துருச்சு. அதான். ஏன்னா எம்ஜிஆருக்கு அந்த பேர் புகழ் வருது இல்லை, அவங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு கிரேட் பண்ணி விட்டாரு எல்லா இதுலையுமே சாங்கை மட்டும் இல்லை, எடிட்டிங்கு. அவர் ரூமில் யார் எம்ஜிஆருடைய மேக்கப் ரூமில் ஒரு மூலையில் இருக்கும். நான் எடுத்த ஃபைட்டை பூரா வந்து பார்ப்பார். என்ன பண்ணுவார், சாப்பிட்டு சொல்லிட்டு போயிடுவார், டூப் வச்சு எடுங்கன்னு. நாங்கள் ஃபுல்லாக டூப் வச்சு எடுத்து உடனே எல்லாத்தையும் உட்காந்து மூலையில் அங்கே மேக்கப் ரூம்லேயே இருக்குது, எல்லாம் போட்டு பார்ப்பார். போட்டு போட்டு பார்த்துட்டு சில நேரத்தில் எங்களுக்கே மறந்து போவோம். எங்களை கூப்பிடுவார், ஏய் நீ இந்த டை வந்து எப்படி வந்து லெஃப்ட்டில் வந்து ரைட்டில் வந்து பாரு, எங்களுக்கு ஞாபகம் இருக்காது, எதுவும் சொல்லணுமேங்கிறக்க. ஆமாண்ணே நாங்கள் ரைட் லெஃப்ட் தான் வந்தோம்னா அப்படிம்பேன். இல்லை இல்லை நீங்கள் லெஃப்ட் ரைட் வந்துருக்கீங்க அப்படின்னு போய் பார்த்துட்டு வா. மூலையில் பார்க்கலாம், மூலையில் பார்த்தா அவர் சொல்கிறதா கரெக்டாக இருக்கும். ஏன்னா மறந்துருப்போம் நம்ம. அந்த மாதிரி மைண்டில் இல்லாத எதாக இருந்தாலும் சரி மறக்கவே மாட்டாருங்க. அப்போ அந்த சென்சார் போர்டு ரொம்ப கண்ட்ரோலில் இருந்தாங்க. அப்போ படங்கள் கம்மி, வெளியே உள்ள படங்கள் பண்ண முடியல. அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணார், சரி அவருக்கு படம் ஃபைட் இல்லைன்னா படமே கிடையாது. அப்போ எப்படியோ ஃபைட்டு வேணும். அந்த நேரத்தில் ஒரு 3 வருஷமாக ரொம்ப டைட்டு, ஃபைட்டை வைக்காமல் எங்கள் ஸ்டூடெண்ட்லாம் வேலை இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டாங்க. அந்த நேரத்தில் நாங்களாம் கொஞ்சம் நிம்மதியாக ஏன் இருந்தாலும் எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இந்த குத்தாம கொம்பு வச்சு அப்போ இந்த இருக்க இது வரைக்கும் பாருங்க, இந்த மான் கொம்பு இந்த மாதிரி ஃபைட்டில் எடுப்பார். அப்போ ஏன்னு கேட்டால் நமக்கு வேலையும் கொடுக்கணும், அவருக்கு பிக்சர்லையும் வரணும், இந்த மான் கொம்பு ஃபைட் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அது அந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்து குத்தக்கூடாது, குத்தலைன்னா கொம்பை வச்சு தூக்கி போடு உழட்டும், கொம்பு அடி உழட்டும், இப்படி தான் எடுத்து எடுத்து ஃபைட் பண்ணி நிறைய ஒரு 7-8 படம் அப்படிதான் எடுத்தோம். அந்த 3 வருஷத்தில் எடுத்து படத்தை நிற்க வச்சாரா. இந்த மான் கொம்பு ஃபைட்டு, இந்த சுருள்வாள் ஃபைட்டு, குச்சி ஃபைட்டு, என்னென்ன ஃபைட்டோ எல்லா ஃபைட்டும் ஒவ்வொரு ஃபைட்டுக்கும் ஆனால் விதவிதமாக இருக்கணும். ஒரு படத்தில் வச்சு 3 வருஷம் கழிச்சு தான் அடுத்த அந்த குச்சி ஃபைட்டே வைப்பார். ஏன்னா மக்கள் ஆடியன்ஸுக்கு மனசுல வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம வந்து 3 வருஷத்துக்கு அப்புறம் யாராவது மாற்றுங்க அப்படிம்பாரு. இந்த ஒரு படத்தில் வச்ச ஷார்ட்டை இன்னொரு ஷார்ட்டுங்க வைக்கவே மாட்டார். அந்த மாதிரி சினிமாவை வந்து முறையோட அதை மக்களுக்கு எப்படி போய் சேரணுங்கிறது அவர் தான் தெரியும். அந்த அளவுக்கு சேர்ந்து படம் இருக்கிற ஒரு மனுஷன் யாருன்னா எம்ஜிஆர் ஒரு ஆள் தான். தொப்பை இருந்தது எனக்கு, கொஞ்சம் தொப்பை இருந்தது. ஏய் பீச்சில் போய் போய் ட்ரைனிங் எடுப்போ, வயிற்று குறை அப்படின்னாரு. நானும் சரி போய் போய் பார்த்தேன், வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, மொத்தம் குறைய மாட்டேங்குது. அன்னைக்கு அவர் கூப்பிட்டு ரூம் கூப்பிடுறாரு, நீங்கள் வர சொல்ல அப்படின்னு. ஒரு ட்ரெஸ் எதை போட்டு உள்ளே போனேன். அவருக்கு டூப் ட்ரெஸ்ஸு, அதுக்கு காமிக்க போனேன். என்ன பண்ணேன், ஐயோ உள்ளே போனால் வயிற்றை பார்ப்பேன்னு இப்படி எக்கிக்கிட்டு இருந்தேன். அப்படி எக்கிக்கிட்டு இருந்தோடனே பேச பேச அவர் மூஞ்சில் தெரியுது வேணுமோ தப்பு பண்ணுறான் அப்படின்னு. ஏய் மூச்சு விடுன்னாரு. மூச்சு விட்டா வயிறு புள்ளி வந்துச்சு இல்லை, திட்டினாரு. ஏன் சொன்னால் கேட்க மாட்டியா நீ, போய் பீச்சுக்கு போ, பீச்சுக்கு போனால் போக மாட்டேன். இல்லை நான் முடியலை. ஏன்னா அப்போ எனக்கு வெளி ஷூட்டிங் கொஞ்சம் கிடைக்கும், அதை பார்க்கறதுனால இதை மறந்துடுறது அப்படிலாம் திட்டிருக்காரு. ஏன்னா உடம்பெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும் அவரே மாதிரி. ஆனால் அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சாருன்னா அங்கே பெரிய ஒரு ஹால் இருக்குது. அந்த ஹாலில் அம்மா ஃபோட்டோ இருக்குது, பெரிய ஃபோட்டோ. யார் தலைவருடைய ஃபோட்டோ, தலைவர் அம்மா ஃபோட்டோ இருக்குது. அங்கே போய் அவங்க அந்த அம்மா காலில் தொட்டு கும்பிட்டு அங்கே கையில் எடுத்து இந்த கரலை கட்டி சுற்ற ஆரம்பிச்சார்னு வைங்க, அந்த மனுஷன் உடம்ப பார்த்தீங்கன்னா கோல்டு இல்லை, கோல்டை விட ஒயிட்டுன்னு என்ன நீங்கள் சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு தக்க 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 தக்கன்னு இருக்குங்க. நான் உடம்பெல்லாம் பார்த்துட்டு நாங்கள்லாம் ஆச்சரியப்பட்டிருக்கிறோம் அவர் உடம்பு பார்த்து, இந்த வயசில் கூட இப்படி இருக்க உடம்பு அப்படின்னு. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், அடிமை பெண்ணில் அவருடைய உடம்பை கட்டி போட்டுப்பாங்க தெரியுமா? அப்போ நீங்கள் பார்த்துருக்க உடம்பு எப்படி இருக்கும் அந்த ஆள் தானே. மதுரை மீடியா சுந்தர பாண்டியில் என்ன நடந்ததுன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் கும்பல், இது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, நாங்கள் ஃபைட்டர் ஒரு 100 பேர் எல்லாமே இருக்கிறோம் ஃபுல்லாக. அப்போ 4 நாளாக வெறும் தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் இதான் வந்துக்கிட்டு இருக்கு. இது அவருக்கு தெரியல நாலேஜுக்கு. இது யாரோ போய் அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அன்னைக்கு என்ன பண்ண, சாப்பிட போல ஒரு ஓரமாக உட்காந்து யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். நாங்கள் எல்லாம் உட்காந்து 2 லைன் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு இருந்தால் அப்படியே வந்தார். வந்துட்டு பார்த்தாரு, ஏய் இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு. ஒன்றும் இல்லைண்ணே, 4 நாளாக ஒரே சாம்பார் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்படியா அப்படின்னாரு. சரி நீங்கள் ஒரு நாள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு போயிட்டார். போயிட்டு மறுநாள் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தா ஒரு 11:45 12 மணிக்கு ஒரு வேன், ஒரு ஒயிட் வேனு, பெரிய வேன் வந்து நிற்கிது. நின்னா ப்ரொடியூசர் கிடியூசர் மேனேஜர் வந்து என்ன இது இந்த வேன் இங்கே வந்து நிற்கிது அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை சார், இங்கே சாப்பாடு புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இங்கய்யா நாங்கள் பண்ணலையா, எங்களுக்கு சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யார் பண்ணி தெரியாதவங்க கொண்டு வந்து கொண்டு போ அப்படின்னு. இல்லை சார், சபாபதினா யார் அப்படின்னு கேட்டாங்க. சபாபதி எம்ஜிஆருடைய பிஏ, அவர் தான் சார் புக் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்படியா? கைகாலெல்லாம் ஓடலை யாரு ப்ரொடியூசருக்கு. பார்த்தாங்க எல்லாம் இறக்கி வச்சு பெரிய பெரிய ரெண்டு அளவாக இறக்கிட்டு இருக்காங்க. இறக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எல்லாத்தையும் உட்கார சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்தார். எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்கன்னொடனே ப்ரொடியூசரும் அந்த மேனேஜர்லாம் இப்படி நிற்கிறாங்க பின்னால். ஏன்னா என்னன்னு அவங்களுக்கு புரியல, சாப்பாடு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், திடீர் வண்டியில் வந்து இறங்குது என்னன்னு தெரியலன்னு பார்த்து சரி எல்லாம் உட்காருங்க, உட்கார வச்சு சாப்பாடு பரம்பரைனா சிக்கன், முட்டை, கருவாட்டு குழம்பு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சுட்டார். அந்த ப்ரொடியூசரில் இல்லை இது என் ஒன்றும் இல்லை சாப்பாடு நீங்கள் போடணும் நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு கோவப்பட்டார். யார்? ப்ரொடியூசரோட கோபம். இல்லைங்க இது இவ்வளோ கும்பல் 4000 பேர் இருக்காங்களே, ஏன் இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் சாப்பாடெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க எதுக்கு வந்திருக்காங்க? சரி எம்ஜிஆர் ஷூட்டிங் வச்சு எல்லாம் ஆசைப்பட்டு எல்லாம் வந்திருக்காங்க, இதுக்காக சாப்பாடு கூட சரியாக போடணும் எப்படிங்க அப்படின்னு திட்டினதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் இவர் என்ன சொன்னால் அதுக்கு டபுள் மடங்கு கொண்டு வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டார். பயந்து போய். ஏன்னா எம்ஜிஆர் ஷூட்டிங் பேக்கப் பண்ணி போகிறது ரொம்ப நேரம் ஆகாது தெரியும். ஆனால் இத்தனை பேரை வச்சு செலவு பண்ணுற மனுஷன் நஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவர் பயமுறுத்தல், வேற இப்படி பண்ணுனா அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க அப்படிங்கிறத பண்ணி வச்சு விட்டு போனவர் அவர். அவர் வீட்டில் 3 ஆட்டு உரல் 3 ஸ்டவ் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஆடிக்கிட்டே இருக்குங்க. சாப்பிடாம யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிட்டு தான் பேசுவோம் பாரு. அந்த மாதிரி உள்ள மனுஷன் சாப்பாடு கொடுத்து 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 அவருக்கு மொத்தம் வயிறு காலியாக இருக்கக்கூடாது, எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு உள்ள வந்து பேசுங்க அப்படி மாதிரி. அதே மாதிரி ஷூட்டிங் வாங்க, எங்கள் ஷூட்டிங் வாங்க சார் ஷூட்டிங்கில் அவர் ஒரு ஆளுக்கு ஒரு டிஃபன் கேட்டு போகாதா? பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அண்டா நிறைய சாப்பாடு, ஒரு பெரிய கேரியரில் சிக்கனு, மட்டனு, கருவாட்டு குழம்பு, அது இது எல்லாம் வந்து இறங்குங்க. உள்ள ஒரு 4 பேர் சாப்பிடுவாங்க. யார்? நீலகண்ட சார் இருந்தால் அவர் எப்படின்னா ஒரு 4 பேர் உட்காருமே சாப்பிட மாட்டார், பேசிக்கிட்டே சாப்பிடணும். அதனால 4 பேர் உட்காந்து பேசுவாங்க. சாப்பிட்டு முடிஞ்சா அந்த அண்டாங்கண்டெல்லாம் வெளியே வரும். ஏய் ஸ்டண்டால் கேட்டுப்பாங்க, சாப்பிட சொல்ல அப்படின்றாரு. நாங்கள் உட்காந்து எல்லாம் சாப்பிடுவோம். அப்படி ஏன்னா ஒரு ஆளுக்கு வர்ற சாப்பாடு 100 பேர் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு சாப்பாடு வந்து குறையே கிடையாது அவர்கிட்ட மொத்தம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் பசியிலே இருந்து வளர்ந்து அந்த பசி என்னங்கிறது அவருக்கு தெரிஞ்சதுனால தான். அதனால தான் சொல்வார், தாய்க்கும் தகப்பனுக்கும் சோறு போடாமல் இருக்கான்னு எங்களெல்லாம் மிரட்டினவர் அவர். தாய் தகப்பனுக்கு சோறு போடணும், போட்டால் அவங்க வயிறு குளிர்ந்தால் தான் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னவர் அவர். அதை வச்சே தான் நாங்களாம் எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் பயந்து பயந்து நாங்களாம் காசு அனுப்புவோம். அதனால் இன்றைக்கி நாங்களாம் நல்லா இருக்கிறேன் ஓரளவு. அவர் சொன்ன வாக்குகள்லாம் நாங்கள் வந்து ஒரு தெய்வ இது மாதிரி நினச்சி பண்ணதுனால தான் அன்றைக்கி நாங்கள்லாம் நல்லா இருக்கிறோம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.